எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. வாழ்க்கையில் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினச்சாலே நம்ம நல்லா இருப்போங்க. நம்ம லைஃப் சக்ஸஸ் ஆகணும், நம்ம லைஃப்பில் ஒரு இடம் பிடிக்கணும், நம்ம லைஃப்பையும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியாக மாற்றணும், நாமளும் 4 பேருக்கு ஒரு விஐபிங்கிற ஒரு இடத்த காட்டணும் இல்லைங்களா? எல்லோரும் வாழ்க்கையில் வரலாறு படைக்கணும் இல்லை? என்ன அதுக்குன்னு என்ன புது ஃபேஸ் தனியாக வரப்போகுது? அதெல்லாம் கிடையாது. எல்லோரும் மனுஷன்தான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்டோரி இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்டோரி இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சில ஸ்டோரி வெளியில் தெரியல, சில ஸ்டோரி வெளியில் தெரியுது, அவன் பெரிய ஆளாயிடுறான். நம்ம ஸ்டோரி யாரும் தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, தெரிஞ்சிக்க விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், நம்ம ஸ்டோரியை நம்ம தெரிஞ்சுப்போம், நம்ம இடம் பிடிப்போம், அதுக்கான நேரத்தை நம்ம பயன்படுத்துவோம். கடவுள் நமக்கு உதவி செய்வாருங்க. இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டம் வேணாலும் நடந்துருக்கட்டும், எவ்வளோ வருத்தங்கள் வேணாலும் நடந்திருக்கட்டும், எவ்வளோ வில்லங்கள் வேணாலும் நடந்திருக்கட்டும், எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம்ல. இதுவே ஒரு ஸ்டோரி தானே, இதுவே ஒரு ஸ்டோரி தானே சார். இதுவே ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃபுக்கு ஒரு காரணம் தானே. இனிமேல் நம்ம வரக்கூடிய காலத்தை நமக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு நினச்ச மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிறதுக்கு என்ன வழி பார்த்துருவோம். ரொம்ப சிம்பிள். நம்ம ஒரு 3 நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோம். விருச்சக ராசினா 3 நட்சத்திரம். என்னென்ன நட்சத்திரம்? விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. விசாக நட்சத்திரம்னா குரு தசையில் பிறந்திருப்பீங்க, அனுஷ நட்சத்திரம்னா சனி தசையில் பிறந்திருப்பீங்க, கேட்ட நட்சத்திரம்னா புதன் தசையில் பிறந்திருப்பீங்க. அவ்வளோதான். எந்த திசையில் வேணாலும் பிறப்போம். இப்போ என்ன புத்தி நடக்குது அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. எந்த புத்தி நடந்தால் நல்லதுன்னு தெரிஞ்சுப்போம், எந்த புத்தி நடந்தால் அலாட்டாக இருக்கணும்னு தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையே வெற்றிங்க. நம்மளும் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியுங்க. அதாவது யாருமே இல்லாத கடையில் டீ ஆற்றிக்கிட்டு இருந்தால் தாங்க நமக்கு லைஃப் வேஸ்ட்டு. யார் வரப்போகிறாங்க, எப்போ டீ ஆற்றணும், எப்போ டீ ஆற்றக்கூடாது, எப்போ பேசணும், எப்போ பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு சக்ஸஸ்ஃபுல் டைம் தானேங்க. இதை தானே தசாபுத்தி கொடுக்குது. விருச்சக ராசியில் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வரலாறு படைக்கணும்னா உங்கள் தசாபுத்திகளை தீவிரமாக தெரிஞ்சுக்கிங்க. எந்த திசையில் பிறந்தாலும் சரி, இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு சில புத்திகள் யோகத்தை கொடுக்கும், சில புத்திகள் சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வைக்கும், சில புத்திகள் தர்ம சங்கடம் உண்டாக்கும். எந்த புத்தியெல்லாம் நமக்கு தர்ம சங்கடம் உண்டாக்குதோ அந்த புத்தியில் கம்முன்னு இருப்போம். எந்த புத்தி யோகத்தை கொடுக்குதோ அந்த புத்தியை ஃபஸ்ட் கிளாஸாக பயன்படுத்துவோம். தோல்வி வராது. சீக்கிரமாக நம்மளும் வரலாறுல இடம் பிடிப்போம் இல்லைங்களா? கடவுள் உங்களை நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் காற்றோடு கலந்த ஒரு ராசி, நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்கு நீங்கள் எந்த திசையில் பிறந்தாலும் இப்போ என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. சூரிய புத்தி நடக்குதா? சூரிய புத்தி நடந்ததுன்னா உங்கள் தகப்பனார்கிட்ட பகச்சிக்காதீங்க, தகப்பனார் வழியில் உள்ளவங்களை பகச்சிக்காதீங்க, அரசாங்க அதிகாரிகளை பகச்சிக்காதீங்க, அதிக அரசியல்வாதிகளை பகச்சிக்காதீங்க, இன்னும் சொல்லப்போனால் ஆளும் தன்மை கொண்டவர்களை பகச்சிக்காதீங்க, அதிகார வர்க்கத்தை பகச்சிக்காதீங்க. பகை வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி சூரியன் பகை. அப்போ என்ன ஆகும்னா சில பகை நமக்கு பிரச்சனையை உண்டாக்கும். இவன் என்னடா செய்ய போறான்னு அப்போ நினச்சிட்டிங்கன்னா சாதாரண ஆளாக இருப்பான், அவன் நமக்கு பெரிய ஆப்பே வச்சுட்டு போயிடுவான். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரிய புத்தி நடக்கும்போது கப்பு சிப்புன்னு இருங்க. நமக்கு ஒரு காலம் வரும், எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் எல்லாரையும் வாழ வைப்போம். மற்றவங்கள மாதிரி சுயநலவாதிகள் கிடையாது. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். இதுதான் விருச்சக ராசியோட தத்துவம் இல்லையா? அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரிய புத்தி வரும்போது கவனமா இருங்க. சந்திர புத்தி வரும்போது ரொம்ப கவனமா இருங்க. ஆமா, சூரிய புத்தியை விட சந்திர புத்தி ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சந்திரன் நீசம். நம்ம சொன்னா கூட ஒரு பையலும் கேட்க மாட்டான். நீ இதுக்கெல்லாம் லாய்க்கப்பட்டு வர மாட்டேன்னு நம்மள்ட்டே சொல்லுவான். கடவுளை நம்பணும். வெயிட் பண்ணுறேன்டா, வெயிட் பண்ணுறேன், எனக்கு ஒரு நேரம் வரும், வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும், சொல்லணும். சந்திர புத்தி வரும்போது யாரையும் எதிர்த்துக்காதீங்க. உங்கள் மூல பலத்தை அந்த இடத்துல யார்ட்டையும் காட்டாதீங்க. அப்போ யார்ட்டையாவது சவால் விட்டுட்டீங்கன்னா தோத்துருவீங்க. சந்திர புத்தி வரும்பொழுது விருச்சக ராசிக்காரர்கள் யாருக்கும் சவால் விடாதீங்க. அதாவது இதை நான் நடத்தியே தீர்வேன்னு அப்போல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம தோல்வியை சந்திச்சிருவோம், பல்பு வாங்கிடுவோம். சந்திரபுத்தி வரும்போது சாஃப்டாக நேச்சராக அப்படியே வெளியில் அப்படியே கண்டு காணாமல் வெளியில் போயிடணும். உங்களுடைய பலமே செவ்வாய் புத்தி தான். செவ்வாய் புத்தி உங்களுக்கு வரும்போது அமோகமாக இருப்பீங்க. பூமி லாபம் கிடைக்கும், சொந்த வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, இரத்த உறவுகளுக்கு முன்னாடி பெஸ்ட்டாக இருப்பீங்க. உங்களை எதிர்த்தவனையெல்லாம் சாச்சிருவீங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவனையெல்லாம் க்ளோஸ். செவ்வாய் புத்தி வருதுனாலே விருச்சக ராசிக்காரவங்களுக்கு மற்றவன்லாம் அலறுவான். செவ்வாய் புத்தியில் லாபம். அடுத்தது புதன் புத்தி. புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. எங்கே தான் இவ்வளோ நாள் அந்த புத்தி வச்சுருந்தீங்கன்னே தெரியாது. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இவ்வளோ பணம் வந்திருக்கா, விருச்சக ராசிக்காரர் இப்படிலாம் நடந்துக்கிறாரா, விருச்சக ராசிக்காரர்கள் இவங்களையெல்லாம் பார்த்துருக்காரா, உங்களை பார்த்து பிரமிப்பாக பார்ப்பாங்க. என்னன்னா உங்களுக்கு புதன் புத்தி நடக்கும், விவேகமாக செயல்படுவீங்க. இப்போ நமக்கு ஒரு காலம் வரும் சார். நம்ம காலம் வந்ததுன்னா எல்லாரையும் வாழ வைப்போம் சார். இப்போ புதன் புத்திக்காக வெயிட் பண்ணுங்க, செவ்வாய் புத்திக்காக வெயிட் பண்ணுங்க. இந்த புத்திகள் உங்களுக்கு பூமி லாபத்தை கொடுத்து, புத்திசாலித்தனத்தை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து, நல்ல சந்தோஷங்களை கொடுத்து, நல்ல பார்ட்னர்ஷிப்பை கொடுக்கும்.
அப்போ விருச்சக ராசிக்கு செவ்வாய் புத்தி, புதன் புத்தி பெஸ்ட். சூரிய புத்தி, சந்திர புத்தி சாதகம் இல்லை, அப்போ முயற்சி கம்மி பண்ணிக்கணும். அடுத்த குரு புத்தி. இந்த குரு புத்தி வரும்பொழுது யாரையும் எதிர்த்துக்க கூடாது, முக்கியமாக நண்பர்களை பகைச்சிக்க கூடாது. என்னைக்கோ பண்ண ஒரு நண்பனோட உதவியை கூட மறந்துடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒருத்தன் உதவி பண்ணுறான்னா பிறகு ஒருத்தர் தொல்லையும் அவன் தான் கொடுப்பான். யார் உதவி பண்ணுறானோ அவன் தொல்லையும் கொடுப்பான். ஒரு நீங்கள் யதார்த்தமாக நான் பழைய நண்பரை போய் பார்த்தேன், என் பழைய நான் ஒரு தோழரை போய் பார்த்தேன், நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அன்னிலேருந்து ஒரு பிரச்சனையாக ஆரம்பிக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, விருச்சக ராசி நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு குருமாரை சந்திக்க போகிறீங்க, இல்லை ஒரு மனிதரை சந்திக்க போகிறீங்க, தடைப்பட்டுடுச்சு, திருப்பி போகாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனைன்னு அர்த்தம். அதுவும் குரு புத்தி வரும்போது ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா நீங்கள் அலட்சியம் ஏதாவது ஒரு பண்ணிட்டீங்கன்னா சில பேர் உங்களை சாபம் கொடுத்துருவாங்க. நிறைய சாபத்தை வாங்குற ராசியாக குரு தசை இந்த குரு புத்தியில் இந்த விருச்சக ராசி வரும். விருச்சக ராசிக்காரர்கள் சாபமே வாங்கக்கூடாது. அப்போ குரு புத்தி வரும் பொழுது முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா தவிர்த்துருங்க. வரேன்ட்டு வராமல் இருக்காதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அது வர முடியாமல் இருக்கும். ஆனால் அந்த குரு உங்களை சபிப்பார், வரேன்னு சொன்னா பத்தியா அப்படின்னு. அதனால நீங்கள் எப்பயுமே விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு பதில் எல்லாத்தையுமே சொல்லுங்கள், நான் முடிஞ்சால் வரேன், முடிஞ்சால் செய்கிறேன், கண்டிப்பாக கட்டாயம் உங்களுக்காக பண்ணி தருவேன், முடிஞ்சால் செய்கிறேன், ஆனால் முடிஞ்ச இந்த நேரம் கிடச்சா வரேன் அப்படி சொல்லுங்கள். கண்டிப்பாக வரேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா குரு சாபம் வரும். குரு புத்தியில் கவனமாக இருங்க. அதுக்கடுத்து பாருங்க, சுக்கிர புத்தி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க, ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும். வீடு, வாகன யோகம், சந்தோஷம், கல்யாணம், நிம்மதி, கேளிக்கைகளில் இன்பம், வெளியூர் டூரு பயணம் எல்லாம் சக்சஸ். ஒரு பிரபலமாக வருவீங்க, விஐபியாக வருவீங்க. சுக்கிர புத்தி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகத்தை கொடுக்கும். ஆமாம், விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிர புத்தி நடந்ததுன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகம் ஏற்படும். சனி புத்தி நடக்குது சுவாமி, என்ன பண்ணலாம் அப்படின்னு. சனி புத்தியா சின்னதாக ஆப்ரேஷன் நடக்கும். சனி புத்தியா இடமாற்றத்தை கொடுக்கும். சனி புத்தியா சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும். சனி புத்தியில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக மறதி வரும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி புத்தி நடக்கும்போது ரொம்ப மறதி ஏற்படும். மறந்துட்டு மறந்துட்டு போயிடுவோம். ஏதாவது மறந்துட்டு பெனால்ட்டிலாம் கட்டுவோம். தேவையில்லாமல் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டோம், ரூல்ஸ் பேசி மாட்டிப்போம். அதனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி புத்தி வரும்போது கவனமாக இருக்கும். அப்போ யார் யார் எந்தெந்த புத்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும்? சூரிய புத்தி, சந்திர புத்தி, சனி புத்தி, குரு புத்தியில் கவனமாக இருக்கும். ரொம்ப பெஸ்ட்டு புத்திங்கிறது செவ்வாய் புத்தி பெஸ்ட்டு, சுக்கிர புத்தி பெஸ்ட்டு, புதன் புத்தி பெஸ்ட்டு.
ஆமாம், ஆசை, அறிவு, உடம்பு இதெல்லாம் உங்களுக்கு சுகத்தை கொடுத்துரும். பயப்படாதீங்க. இது இருந்தால் போதுங்க, மற்ற எல்லாத்தையும் சமாளிப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இறை துணை தான். இறைவனுடைய துணையில் எல்லாமே நல்லது நடக்கும். நீங்கள் வரலாறு கண்டிப்பாக படைப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரியை கண்டிப்பாக எழுதுவீங்க. நீங்கள் தோக்க மாட்டீங்க, ஜெயிப்பீங்க, நல்லது நடக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசா புத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும், யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமிஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தவனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க. நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு 3 விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேரம், கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம். அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அந்த காலத்தில் சொல்லுவாங்க.
இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்தை சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார். இதெல்லாம் தான் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் 1. இந்த பதிவுடைய பார்ட் 2 தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு. இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசாபுத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் இப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.